alerts24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். tamil nadu 39, Puduvai 1 உட்பட 40 தொகுதிகளுக்கான 2024 பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடக்க போகுது. நம்ம 40 தொகுதிகளுக்குமான கள நிலவரங்கள் என்னன்னு தனித்தனியாக பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு, அங்கு போட்டி போடக்கூடிய வேட்பாளர்களின் பலம் என்ன, பலவீனம் என்னன்னு பார்க்குறோம். tamil nadu டில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் 36வது தொகுதியான தூத்துக்குடி தொகுதியில் விளாத்திகுளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம் தனி மற்றும் கோவில்பட்டின்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் இங்கே அடங்கியிருக்கு. கடந்த காலங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் வெவ்வேறு மக்களவை தொகுதிகளோட இணைஞ்சிருந்தது. அதற்கு பிறகு 2009 தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பாக இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளுக்கும் தூத்துக்குடி எம்பி தொகுதியில் சேர்க்கப்பட்டிருக்கு. 2009 முதல் இதுவரைக்கும் 3 முறை இந்த தொகுதியில் தேர்தல் நடைபெற்றிருக்கு. இதில் 2 முறை திமுகவும் ஒரே ஒரு முறை அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. SR Jayadurai DMK, Jayasingh Thiyagaraj Nattarji AIADMK, Kanimozhi திமுகன்னு இந்த தொகுதியில் எம்பிக்களாக இருந்திருக்கிறாங்க. 2019 தேர்தல் முடிவுகளை பொறுத்த மட்டும் 2019 பொது தேர்தலில் திமுக சார்பாக போட்டியிட்ட கலைஞர் கருணாநிதியின் அவர்களுடைய மகளான kanimozhi அவர்கள் 56.77 வாக்குகளோட மொத்தமாக 5,63,143 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாரு. இவரை எதிர்த்த அதிமுக கூட்டணி வேட்பாளரான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழிசை சவுந்தரராஜன் 2,15,934 வாக்குகளை பெற்றிருந்தார். அதுபோக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் 76,866 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு 49,222 வாக்குகளும், மக்கள் நீதி மையத்திற்கு 25,702 வாக்குகளும் கிடைச்சிருக்கு. தூத்துக்குடி தொகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சென்னையை போலவே தமிழகத்தினுடைய பெரிய துறைமுகம் கொண்டது தூத்துக்குடி. வணிகம், ஏற்றுமதி இறக்குமதி, மீன்பிடித்தல் பிரதான தொழில்களாக பார்க்கப்படுது. இதனை நம்பி தான் ஏராளமான தொழிலாளர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. ரயில், விமானம், சாலை மற்றும் கடல் வழின்னு 4 வகை போக்குவரத்துகளையும் கொண்டது தான் தூத்துக்குடி. அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி பனிமய மாதா ஆலயம், திருச்செந்தூர் முருகன் கோவில், நவ திருப்பதி, நவ கைலாயம்னு நிறையா புகழ்பெற்ற ஆன்மீக திருத்தலங்களையும் கொண்டது.
இந்துக்கள் சுமார் 72% பேரும், கிறிஸ்தவர்கள் சுமார் 21% பேரும், இஸ்லாமியர்கள் 7% இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறாங்க. குறிப்பாக நாடார், பட்டியலினத்தவர், முக்குலத்தோர், நாயுடு சமூகத்தினர்னு பரவலாக வசித்து வரக்கூடிய ஒரு மாவட்டம். அடிப்படை மக்கள் பிரச்சனைகள், வேலை வாய்ப்புகள், கடந்த ஆண்டு ஏற்பட்ட மழை வெள்ள சேதம் போன்றவை தான் இந்த தேர்தலில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெருசாக எதிரொலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டும் மொத்த வாக்காளர்கள்னு பார்த்தா 2024 ஜனவரியில் வெளியான இறுதி வாக்காளர் பட்டியலின்படி தூத்துக்குடி தொகுதியில் மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 14.48 லட்சம். இதில் ஆண்கள்னு பார்த்தா 7,08,000 பேரும், பெண்கள்னு பார்த்தா 7,39,000 பேரும் வராங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் களமிறங்கக்கூடிய வேட்பாளர்கள்னு பார்த்தா மீண்டும் திமுக சார்பாக கனிமொழி அவர்களும், அதிமுக சார்பாக ஆர் சிவசாமி வேலுமணியும், தமிழ் மாநில காங்கிரஸ் அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சார்பாக தமாகவுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதில் எஸ்டிஆர் விஜயசீலனும், நாம் தமிழர் கட்சி சார்பாக ரவீனா ரூத் ஜேன் அப்படிங்கிற வேட்பாளர், மொத்தமாக 4 பேருங்க களமிறங்குறாங்க. இது போக நிறைய சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. தூத்துக்குடியோட கள நிலவரம்னு பார்த்தா திமுக சார்பாக சிட்டிங் எம்பி கனிமொழி மீண்டும் போட்டியிடுறாங்க. மழை வெள்ள சேதத்தின் போது திமுக அரசை எதிர்க்கட்சிகள் குறை கூறிய போதும் மக்களை சந்தித்து தேவையானவற்றை செய்து கொடுத்ததாக கனிமொழி மீது அதிருப்தி இல்லை என்றே சொல்லலாம். உள்ளூர் அமைச்சர்களான அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன், சபாநாயகர் அப்பாவு போன்றோர் இந்த தொகுதியில தனி கவனம் செலுத்தி வேலை பார்க்குறாங்க. அதிமுக சார்பாக களமிறங்கியிருக்கக்கூடிய சிவசாமி வேலுமணி அவருக்கு ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் இருக்கக்கூடிய மங்களாபுரம் அப்படிங்கிற ஊர் தான் பூர்வீகம். சென்னை வடபழனியில எலும்பு முறிவு கட்டு மையம் நடத்தி வராரு. சென்னை மாநகராட்சி கவுன்சிலர் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர். தீநகர் வடக்கு பகுதி அதிமுக செயலராக இருக்கிறாரு. பாஜக கூட்டணியில தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பா எஸ்டிஆர் விஜயசீலன் போட்டியிடுறாரு. கிறிஸ்தவ நாடார் வகுப்பை சேர்ந்தவர். முழு நேர அரசியல்வாதியாகவும் விவசாயியாகவும் இருந்துட்டு இருக்கிறாரு. பிரதமர் மோடியினுடைய தூத்துக்குடி வருகை, அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கான ஆதரவு அதிகரித்து இருக்கிறதா சொல்லப்படுது. இது எல்லாமே பாஜகவினுடைய கூட்டணியில போட்டி போடக்கூடிய தமாக வேட்பாளர் விஜயசீலனுக்கு பிளஸ்ன்னு பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி சார்பாக பல் மருத்துவர் ரவீனா போட்டியிடுறாங்க. இவங்க தூத்துக்குடியை சேர்ந்தவங்கன்னு பார்க்க முடியுது. ஏப்ரல் 19 வாக்குக்கு பிறகு ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணப்படும் போது இந்த தொகுதியில யார் வெற்றி பெறுவாருங்கிறத உறுதியாக பார்க்கலாம்.